இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த வசனம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இராமல் அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு புறம்பான அலங்கரிப்பாக இருக்கிற அழகு சாதனங்களின் மேலே அநேகமாக நோக்கமாக அநேக பேர் அதிலே நோக்கமாகவே இருக்கிறாங்க. அவைகளெல்லாம் புறம்பான அலங்கரிப்புன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உள்ளான அலங்கரிப்பை குறித்து நம்ம அநேக பேர் எண்ணாம இன்னைக்கு புறம்பான அலங்கரிப்பிலே தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி அதையே அலங்கரிப்பாக வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாக இராம அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுதுன்னு சொல்லி, அதுதான் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது என்று சொல்லி வசனம் சொல்கிறது அல்லவா? நீங்களும் கூட கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் கூட ஒருவேளை நீங்களும் கூட இந்த நாளிலும் கூட நீங்கள் கர்த்தரிடத்துல கேளுங்க. அந்த சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை நீங்கள் வாஞ்சித்து கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது அந்த அமைதியும் சாந்தமுள்ள இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தர அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். நீங்களும் கூட வாஞ்சித்து கேளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, இயேசுவை கூட பாருங்க, அவர் வாய் திறவாத ஆட்டை போல இருந்தார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக அவர் இருந்தார். அதே போல விபச்சார ஸ்திரியை கூட ஜனங்கள் கல்லெறிய வேண்டும் அப்படின்னு சொல்லி மூர்க்கமா நின்று கொண்டிருந்தாங்க. ஆனா இயேசு பாருங்க அமைதியாகவே இருந்தார். அவர்கள் திரும்ப திரும்ப அலட்டிக்கிட்டே கேட்டுட்டே கேட்டபோது கூட, உங்களில் பாவம் இல்லாமல் இருக்கிறவன் முதலில் கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஏசப்பா அமைதியாகவே இருக்கின்றார். பாருங்க, அவர் அமைதியாக இருக்க வேண்டிய இடத்திலே அமைதியாக இருந்து அந்த விபச்சார ஸ்திரியை மனம் திரும்ப வைக்கக்கூடிய ஒரு கிருபையுள்ள அழகான ஒரு அமைதியாய் சாந்த சொரூபியாய் கர்த்தர் இருந்தார். பாருங்க, அந்த அமைதியாய் இருந்தது நிமித்தம் அந்த விபச்சார ஸ்திரீ கூட மனம் திரும்ப வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவள் வந்தாள். பாருங்க, எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. அதனால அமைதியாக இருக்க வேண்டிய இடத்திலே அமைதியாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சிலர் கூட எப்போது பார்த்தாலும் எதையாவது பேசிட்டே இருப்பாங்க. வாயையும் உதட்டையும் மூடவே மாட்டாங்க. அவர்களால் அடக்கவே முடியாது. ஆனால் சொற்களின் மீதினால் பாவம் இல்லாமல் போகாது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆனால் நாமும் கூட இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை இதுவரையிலும் கூட உங்களை அறிந்தும் அறியாமல் குடும்பத்துக்குள்ளே ஏதோ பேசிக்கொண்டே இருந்தது நிமித்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் அப்படி கூட இருந்திருக்கலாம். உங்களை அறியாமே நீங்க ஏதோ தெரிந்து தெரியாமல் பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுங்க, ஏசப்பா எனக்கும் அந்த அமைதியிலும் சாந்தமுள்ள அந்த ஆவி எனக்கு தாங்க. நான் அமைதியா இருக்கணும், சாந்தமா இருக்கணும். என் குடும்பத்தை நான் கட்டணும். குடும்பத்துக்குள்ள இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்குது, சமாதான குறைவு இருக்கு. நான் அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயா இல்லாதபடி, சகோதரரா இல்லாதபடி எனக்கும் அந்த அமைதியில் உள்ள ஆவி எனக்கு தாங்க ஏசப்பா. நானும் அப்படி குடும்பத்தை கட்டுகிறவங்களா நான் இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேளுங்க பிரியமானவர்களே. நிச்சயமாய் உங்களுக்கு அந்த அமைதியிலும் சாந்தமுள்ள ஆவியை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். உங்கள் குடும்பத்தை கட்டுவார், உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. அதனால கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த நல்ல ஒரு குணத்தை உங்களுக்கு தருவார். அதுதான் உங்களுக்கு அந்த இருதயத்தில் மறைந்திருக்கிற அந்த குணம், அமைதியுள்ள சாந்தமுள்ள அந்த குணம்தான் உங்களுக்கு அலங்காரமா இருக்கணும். அதுதான் விலையேற பெற்றதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்களும் கூட வாஞ்சிக்கும் போது உங்களையும் அப்படியாக ஆசீர்வதிப்பார். பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.